அஸ்லாம் அலைக்கும் வரமத்துலாஹி வபரகாத்து வானவர்கள் வருகை தரும் இரவு அல்லாஹுடைய தூதர் சல்லா அலையூஸ்லாம் அவர்கள் கூறினார்கள் இரவில் சில வானவர்களும் பகலில் சில வானவர்களும் உங்களிடையே அடுத்தடுத்து வருகிறார்கள் அவர்கள் அசர் தொலகையிலும் ஃபஜர் தொலகையிலும் ஒன்று சேர்கிறார்கள் பிறகு உங்களிடையே இரவு தங்கியிருந்தவர்கள் வானத்திற்கு ஏறி செல்வார்கள் அங்கு அவர்களிடம் அல்ல என்னுடைய அடியார்களை எந்த நிலையிலே விட்டுவிட்டு வந்தீர்கள் என்று அவர்களைப் பற்றி அவன் நன்கறிந்த நிலையிலேயே இப்படி கேட்பான் அதற்கு வானவர்கள் அவர்கள் தொழுது கொண்டிருந்த நிலையில் அவர்களை விட்டுவிட்டு வந்தோம் அவர்கள் தொழுது கொண்டிருந்த நிலையிலேயே அவர்களிடம் சென்றோம் என்று பதிலளிப்பார்கள் இந்த செய்தி அபுஹுரையிறார் நதியாகும் அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹி புகாரியிலே ஏழு நான்கு எட்டு ஆறு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது வானவர்கள் வருகை என்பது அனுதினமும் இந்த வையகத்திலே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒன்று குரானிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது தனசருல் மலாயி கத்து என்று குறிப்பிடுகிறார் அதாவது தங்களுடைய இரட்சக நடத்திலே அனுமதியை பெற்றுக்கொண்டு மலக்குமார்கள் பூமிக்கு வருகிறார்கள் என்று அல்லாஹு தாலா குர்ஆனின் குரானின் வாயிலாக குறிப்பிட்டு காட்டுகிறான் வரக்கூடிய மலக்குமார்கள் இந்த உலகத்தில் எங்கெல்லாம் அல்லாஹுடைய அடியார்கள் புனிதமான லைலத்துல கதருடைய இரவிலே வணங்கி வழிபட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்களோடு சேர்ந்து இவர்களும் வணக்க வழிபாடுகளிலே ஈடுபடுகிறார்கள் நம்பிசல்லா குறைபீஸ்லம் அவர்கள் கூறினார்கள் சில மாணவர்கள் எப்போதும் உலகை சுற்றி நல்ல அமல்களை கண்டறிந்து வரும் பணியிலே ஈடுபடுத்தப்பட்டுள்ளார்கள் அவ்வாறு அவர்கள் சுற்றி வரும்போது சில இடத்திலே ஒரு கூட்டம் அல்லாஹுவை ரிக்கதி செய்வதில் ஈடுபட்டு கொண்டிருப்பதை காணுகிறார்கள் பின்னர் அவர்கள் அல்லாஹுவிடம் அது பற்றி குறிப்பிடுகிறார்கள் அப்போது அல்லாஹ் அவர்களிடம் சில கேள்விகளை கேட்கிறான் அந்த கூட்டத்தினர்கள் யாரை து துதிக்கிறார்கள் உன்னைத்தான் துதிக்கிறார்கள் என்று அவர்கள் பதில் சொல்வார்கள் அவர்கள் என்னை பார்த்திருக்கிறார்களா இல்லை அவர்கள் உன்னை பார்த்திருக்கவில்லை என்னை பார்க்காமலேயே அவர்கள் என்னை இந்த அளவோ திக்க செய்வார்களே ஆனால் நினைவு ஆனால் என்னை பார்த்திருந்தால் எந்த அளவோ அவர்கள் என்னை நினைவு ஆம் அல்லாஹ்வே அவர்கள் உன்னை பார்த்திருந்தால் இதைவிட அதிகமாகவே உன்னை அவர்கள் தியானம் செய்வார்கள் அவர்கள் என்னிடம் எதை ஆசிக்கிறார்கள் எதை கேட்கிறார்கள் என்று அல்லாஹு தாலா வானவர்களை பார்த்து கேட்கிறான் அவர்கள் உன்னிடத்திலே சொர்க்கத்தை கேட்கிறார்கள் அவர்கள் சொர்க்கத்தை பார்த்திருக்கிறார்களா என்று அல்லாஹ் திரும்ப கேட்க இல்லை அவர்கள் சொர்க்கத்தை பார்க்காமலேயே அவர்கள் அதன் மீது அளவிலா ஆசை கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்கள் சொர்க்கத்தை பார்த்திருந்தார்களே ஆனால் எந்தளவு ஆசை கொள்வார்கள் அவர்கள் எதை விட்டும் பாதுகாவல் தேடுகிறார்கள் நரகத்திலே இருந்து பாதுகாவல் தேடுகிறார்கள் என்று பதில் சொல்லப்படும் அப்போது அல்ல அவர்கள் நரகத்தை பார்த்திருக்கிறார்களா மாணவர்கள் இல்லை என்று சொல்வார்கள் அவர்கள் நரகத்தை பார்த்ததில்லை அவர்கள் நரகத்தை பார்க்காமலேயே இந்த அளவு அந்த நரகத்தை வெறுக்கிறார்கள் என்றால் அதை பார்த்திருந்தால் அதன் மீது எந்தளவு அவர்கள் வெறுப்படைவார்கள் நல்லது நான் அவர்கள் அனைவரையும் மன்னித்து விட்டதாகவும் அவர்கள் வேண்டியதை கொடுப்பதாகவும் அறிவித்து விடுங்கள் என்று மாணவர்களுக்கு அல்லாஹ் கட்டளை பிறப்பிக்கிறான் யார்லாம் வேறு நோக்கத்திற்காக அந்த சபையில் கலந்து கொண்டவர்களும் இருக்கிறார்களே என ஒரு வானவர் சொன்னபோது அச்சபையில் கலந்து கொண்ட அனைவரையும் நான் மன்னித்து விட்டேன் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அபிமொழி தொகுப்புகளிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது ஆக புனிதமான இந்த இரவில் வழக்குமார்களுடைய வருகை இத்தகைய நிலை கொண்டிருக்கிறது இந்த புனிதமான இரவை அடைவதற்கு நாம் ஆசைப்பட வேண்டும் முயற்சிக்க வேண்டும் அந்த இரவிலே மாணவர்களோடு சேர்ந்து நாமும் அல்லாஹுவை வழிபட்ட நல்லூர்கள் என்ற நிலையிலே நம்மை நாம் உயர்த்த வேண்டும் எல்லாம் அல்ல அல்லாஹு தாலா அந்த புனித மாநில இரவினுடைய பாக்கியத்தை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கிய அல் அலைக்கும் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துள்ளா வரகாத்து